Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஆமீன். நீங்கள் நடந்து போகிற பாதை எப்படிப்பட்டதாக இருக்குது? சரியான பாதையில் தான் நடக்கிறீங்களா, இல்லை தவறான பாதையில் நடக்கிறீங்களா? இதை அப்பப்போ யோசிக்கணும். உலகத்தில் உள்ள மக்களை போல தன்னோட இஷ்டத்துக்கு நடக்கக்கூடாது. உலக மக்களை போல அப்படின்னா சம்பாதிக்கணும், குடிக்கணும், ஜாலியாக இருக்கணும், கடைசியில் போய் சேரணும். இதுதான் உலக மக்களோட வழி. ஆனால் ஆண்டவரோட பிள்ளைகளும் அப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. செம்மையான வழியில நடக்கணும்னு ஆண்டவர் ஆலோசனை கொடுத்திருக்காரு. அது எப்படி செம்மையான வழியில நடக்கிறது அப்படின்னா, தாவீது இங்க அழகா சொல்லியிருக்காரு, நான் உலகத்துல நடக்கும்போது பல காரியங்கள் என் வாழ்க்கையில குறுக்கிடுகிறது. எது சரி, எது தப்பு, எது செவ்வையான வழின்னு எனக்கு தெரியல. உம்முடைய நல்ல ஆவி, பரிசுத்த ஆவியானவர் என்னை செம்மையான பாதையில நடத்துவாராகன்னு சொல்லி தாவீது இங்க ஜெபம் பண்ணியிருக்காரு. நீங்க அப்படி ஜெபிச்சிருக்கீங்களா? இனிமே நீங்களும் இப்படி ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவரே, இந்த காரியத்துல எந்த பாதையில நடக்கிறது, என்ன தீர்மானம் எடுக்கிறதுன்னு தெரியல, செம்மையான பாதையில, உமக்கு பிரியமான பாதையில நான் நடக்கணும், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் வந்து சகல சத்தியத்திலும் நடத்துவார்னு வாக்குத்தத்தம் இருக்கு. அப்ப நீங்க பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழ பழகிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை அழகா நடத்துவார். தினமும் நீங்க ஆண்டவர் பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் என்னை செம்மையான பாதையில நடத்தணும்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். அப்படி நீங்க ஜெபிக்கும்போது ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடக்க வேண்டிய வழியில அழகா நடத்துவார். விசுவாசிங்க, வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆவியானவரின் வழி நடத்துதலை நிச்சயமா காண்பீங்க. எந்த காரியத்திலும் நீங்க தடுமாறவே மாட்டீங்க. ஆமீன். God bless you.